கருப்பசாமிக்கு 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 கருப்பசாமி.
karuppasamy, ஆமா, அதே பெங்களூர் எல்லை, பெங்களூர். மகனுடைய தொழிலை பற்றிக்காக வந்தவங்களுக்கு கணவன் மனைவி பக்கத்தில். அதான் செந்தாமரை கண்ணா. பையனுக்கு என்ன தொழில் வேணும்? karuppasamy கொஞ்சம் கண்ண முடிக்காங்க, அவனை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்க. அப்படியா? ஐடி எதுவும் படிச்சிருக்கானாப்பா? அவன் வந்து இப்போ ஏற்கனவே ஓராண்டுகளுக்கு முன்னால் கொஞ்சம் பணமெல்லாம் நஷ்டமாகி தொழிலில் குழப்பமாயிருக்கு. ஆனால் இப்போ அந்த தொழில் வளமாகக்கூடிய நல்ல நிலைகளுக்கு செப்டம்பர் 20ஆம் தேதி வரை கால அவகாசம் இருக்குது. அதுக்கடியில் நம்ம பணம் செலவழிச்சோம்னா நம்ம நஷ்டம் அடைவோம். புரியுதா? ஆனால் அவனுடைய மனநிலைகளுக்கு வெளிநாட்டுக்கு போகணுங்கிற விதி அவனுக்கு இருக்குது. உனக்கு விருப்பம் இருந்தால் நீ அனுப்பலாம். விருப்பம் இருக்கா? அதை நான் செஞ்சு தந்துடட்டுமா? காலைல வந்துட்டு வாப்பா. சரி, வேற என்ன வேணும் மகளே, நீ கேளு.
ஆரோக்கியம் சரியில்லை. கண்ணு ரெண்டு கண்ணில் கேட்ராக்ட் ஆப்ரேஷன் குறை இருக்கு. எனக்கு கம்செல்லாம் வீக்காயிட்டு பல்லு விழுந்துருச்சு, காலில் நடக்க முடியல, வலி.
கொஞ்சம் கண்ணை மூடி என்னையை மட்டும் பிரார்த்தனை பண்ணி பார்ப்போம். இந்தா மருத்துவ சக்தி உனக்கு காப்பாற்றும். இந்தாப்பா உன் மகனை வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு எல்லா வசதியும் தாரேன். பல கோடிகள் சம்பாத்தியம் பண்ணி வருவான். வெற்றி உண்டு. சந்தோஷமா இருக்க மக்கா. கருப்பசாமி ஆமா ஆமா. ஓசூர் ஓசூர்
ஓசூர் தாங்க.
கருப்பசாமி எனக்கு தெய்வ வாக்கு கிடைக்குமா கிடைக்காதா? என்ன சாமி வேணும் உங்களுக்கு?
ஐயா வாக்கு எதுவும் வரதில்லை. எங்கள் வீட்டுக்காரருக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. அது என்ன
ஒன்று வீட்டுக்காரரை காப்பாற்றணுமா தெய்வ வாக்கு வேணுமா? ஒரு கேள்விக்கு தான் இங்கே பதில்.
அப்படியா சார்? சரி சார். கொஞ்சம் எப்படி சொன்னாங்க.
ஒரு கேள்விக்கு தான் பதில். என்ன வேணும்? புருஷன் வேணுமா சாமி வேணுமா?
சரி, என் வீட்டுக்காரருக்கு காப்பாற்று
அப்போ அடுத்து தெய்வ வாக்கு கேட்க மாட்டியா?
கேட்பேன், அடுத்த வாட்டி கேட்பேன்.
அது எப்படி கேட்ப? வாழ்க்கையில் இன்னைக்கு கேட்கறது தான் முடிவு. ரெண்டில் எது வேணும்?
சரி, வாக்கு கொடுங்க.
அப்போ உன் புருஷனை பற்றி அடுத்து கவலைப்பட மாட்டியா?
ஐயோ, அதெல்லாம் இல்லை, அவர் வேணாம்.
அதில் பணம் இருக்குது, இதில் பணம் இல்லை. காலில் வந்துட்டு வா. பேவுள்ளியில் எந்த பேவுள்ளியும் திருந்தாது இந்த நாட்டில்.
அது கீழே வைங்க, வழிய விடுங்கக்கா. தள்ளி நில்லுங்க, தள்ளி தள்ளி நில்லுங்க.
ஏக்கா வழியை விடுங்க அக்கா. என்னக்கா நீங்கள் நற்கனி?
நிக்க சொல்லுக்கா, ஒரு மணிக்கு மேல.
என்ன சாமி இதுவரை உங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்துச்சு?
எந்த சாமி பேசல சாமி, நீங்கள் தான் பேச வைக்கணும்.
ஆ நான் தான் பேச வைக்கணும். என்ன சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கிய?
நான் வந்து நாகம்மா கோயிலை பற்றி பேசிட்டேன். காலை
இப்போ அந்த வாக்கு உனக்கு எதுக்கு?
சாமி எல்லாம் வராங்க, இப்படி இருக்கிறியம்மா, எங்களுக்கு என்ன ஒரு நல்ல இதுவும் சொல்ல மாட்டாங்க கேட்குறாங்க.
மக்கள் வருத்தப்படுதாங்களோ?
ஆமாம், அதெல்லாம் வேண்டாம் சாமி, பேப்பர்லாம் வேண்டாம்.
பேப்பரில் போட சொல்ல வேண்டியதானே? ஆ ஆ உனக்கு அந்த சக்தி உண்டுங்கிறது எதை வச்சு நான் தீர்மானிக்கிறது?
நம்ம சன்னிதானத்துக்கு வரவங்களுக்கு
கண்ணை மூடு, நான் பார்க்கட்டும். வாராங்க. நான் இந்த கனியை கையில் வச்சுட்டு கூப்பிட பார்ப்போம். ஆ அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, கையில் கொடுமா, கால் வந்துட்டு வா.
வரலாம். அந்த தெய்வ சக்தி உன் உடம்புல கொஞ்சம் கூட ஒட்ட மாட்டுக்க.
எனக்கு தெரியல சாமி, நீங்கள் தான் சொல்லணும்.
அது வந்து கொஞ்சம் மாந்திரிகத்தால் கட்டுப்பட்டு உன்னை விட்டு விரைக்கிடுது.
சரி சாமி.
அதை மீண்டும் வர வைக்கணும்னு சொன்னால் ரொம்ப பாடுபட வேண்டியிருக்கு.
சரி சாமி.
முதல்ல உன் புருஷனை உயிரெழுப்பி தாரேன், அவன் உயிரை காப்பாற்ற உன் குங்குமத்துக்கு பதில் சொல்லுவோம்.
ஆ
அடுத்து நீ அள்ளி கொடுக்குற குங்குமத்துக்கு பலன் கொடுப்போம். கால் வந்துட்டு வா. அப்படியா? வரலாம். ஓஹோ ஓஹோ ஓஹோ, சரி. இப்பவுமே உன்னை நம்பி நிறைய பேர்கள் கொண்டு வந்து பூஜைக்குன்னு பணம் கொடுக்காங்க. அதை வச்சு கொஞ்சம் வாழ்ந்துக்கா. வெற்றியாக்கி தரேன். அசத்து வீட்டுக்காரர் கொண்டு வந்த கனியமும் கொடு, விபூதியும் கொடு, எந்திரிச்சு வருவான். பௌர்ணமிக்கு வந்து சேர்ந்துக்கா, சக்தியை கொடுக்குறேன்.
சரி சாமி.
இதை அந்த கோயிலில் வச்சுக்கோ, நல்லா இருக்கும்.
சரி சாமி.
கருப்பசாமி வாங்க. நீங்கள் எங்கே ஓசூரா? நான் கூப்பிடாமலே வந்துட்டீங்க. வாங்க, பக்கத்தில் வாங்க. மெல்ல மெல்ல அவரை கூப்பிட்டு வாங்க. அப்படியே கேட்டு பார்ப்போம். என்ன வேணும் உங்களுக்கு?
சொத்து பிரச்சனை தீரணும் சாமி.
அதை கோர்ட்டில் இருக்குதா?
கஷ்டம் இருக்கு, ரொம்ப கஷ்டம். தொழில் இல்லை, பொருளாதார.
உங்களுடைய இயலாமைக்காக தான் நான் இப்போ உங்களை ஏற்றுக்கிட்டேன். நல்லா புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா நான் கூப்பிட்ற ஆள் மட்டும்தான் அங்கே வர முடியும். கண்ணை முடிக்காங்க கொஞ்ச நேரம். தம்பி இவங்களை நீ பிடிச்சிக்கோ, நீ காலில் வந்துட்டு வா. கருப்பசாமி, உங்களை ஒருத்தன் ஏற்கனவே உங்கள் சொத்துக்களுக்கு முடிச்சு தரணும்னு உதவி செய்தாக சொல்லி பணம் ஏமாத்திருக்கானாம். உண்மையா? அந்த கேஸை, அந்த கோர்ட்டு கேஸையும் முடித்து உங்களுக்கு சொத்தமும் முடிச்சு தாரேன். இப்போ இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் தீர்த்து தாரேன். ஒரு வீடு உங்களை விட்டு கைவிட்டு போகக்கூடிய நிலைமை இருக்குது. அதை நான் போக விடாமல் காப்பாற்ற போகலா. இப்படி வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். ஓடு, நல்லா இரு மகனே, கவலைப்படாத, ஜெயிச்சுக்கோ. வாடா, போய் உட்காந்துக்காங்க. கணவனை பிரிந்தவள் உட்கார. சொன்ன மட்டும் சொன்ன மட்டும் சொன்ன மட்டும்.
சென்னை கணவனை பிரிந்தவள்.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நீ இருக்க இடத்துல அங்காளம்மன் ஒரு தெய்வம் இருக்கு, வாஸ்தவமா? அதே போல இப்போ உன் கணவனுடைய மனநிலைகள் இனி ஒரு பெண்ணோடு மயங்கி இருக்கு. அதனால் அவன் வருவாரா வரமாட்டானா அல்லது வர வைக்கணுமா அப்படிங்கிற குழப்பமான கேள்வி. அவன் வரமாட்டான்னு உத்தரவாயிடுது. கால் வந்துட்டு வா. கருப்பசாமி, அவன் வந்தா தான் என் பிள்ளைகள் என் கூட சேரும். அதே மாதிரி என் பிள்ளைகளுடைய சொத்து அவன் இடைப்பாட்டில் இருக்கு, அதுக்கு எனக்கு வழிவகுக்கிறதுனால அவன் வரணும். என் வாழ்க்கையில பிரச்சனை இல்லாமல் முடிச்சு தந்துடணும் என்பது உன்னுடைய முடிவு. அதனால் அவனை வர வச்சா போதுமில்ல. 3 மாதம் பொறுமையாக இருந்தால் வர வச்சிருந்தேன். கால் வந்துட்டு வா.
இந்தா வெற்றி உண்டு, ஜெயிச்சு தாரேன். பக்கத்தில் வா, பக்கத்தில் வா, காப்பாத்தி தாரேன், ஓடு. இதற்கிடையில் ஒருத்தனுடைய நட்பு உனக்கு உதவி செய்யும், அதில் பிரச்சனை இல்லாமல் ஆக்கி தரேன், போ. கருப்பசாமி, ஆமாம், அதே சென்னை மாநகர். என் பிள்ளை வாழ்க்கையை பற்றி எனக்கு தெளிவு பண்ணி தரணும்னு கேட்டு வந்தோம். யாரா வாடா கருப்பசாமி.
நிக்காதீங்க, இப்படி
உன்னுடைய பெரிய மகனுடைய வாழ்க்கையை பார்த்தேன். அவன் மனைவிக்கும் அவனுக்கும் கொஞ்சம் மன வேறுபாடு அதிகம் நடந்துக்கிட்டு இருக்கு, வாஸ்தவமா? இதற்கிடையில் உன் குடும்பத்துக்குள்ள அவங்கள நெருங்க விடாத அளவுக்கு கொஞ்சம் குழப்பமும் இருக்கு. அவன் மனசை நான் பக்குவப்படுத்துறதுக்கு இன்னும் 40 நாட்கள் கால அவகாசம் இருக்கு. ரெண்டாவது பிள்ளையுடைய வாழ்க்கையில தொழில் சொந்தமான குழப்பமும் மனவேதனையும் இருக்கு. அதை செம்மையாக்கி வழிவகுத்து தந்தா போதுமில்ல, கால் வரலாம்.
அமைதி. மைக் ஆன் பண்ணாலே
அப்படியா? கேட்டு பார்ப்போம். இந்தாப்பா வழிவகுத்து தாரேன், காப்பாத்தி தாரேன், நல்லா இரு. அதே சென்னை மாநகர் நீதிமன்றத்தில் தொடர்புடையவர் யாரப்பா? வாடா வா, கால் வா. நீதிமன்றத்தில் தொடர்பு என்னப்பா? நீதிமன்றத்தில்
பொய் கேஸ் போட்டிருக்கா.
கண்ணை மூடு, கண்ணாடியை கலத்திக்கா, தூர போட்டுக்கா, கால் வந்துட்டு வா. அம்மா அப்பா தாத்தா, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய எல்லைக்குள்ள துலுக்கான தம்மன் ஒரு தெய்வம் வருத,
நான் பார்க்கல. சரி,
அந்த தெரு ஓரத்தில் இருக்கு. அதே போல 2.75 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நீதிமன்றம் சம்பந்தமான குழப்பமும் வீட்டுக்குள்ள வாக்குவாதமும் பிரச்சனையும் நடந்துகிட்டு இருக்கு.
தீர்ப்பு நடக்கு.
ஆமா, இந்த விஷயத்துல தீர்ப்பாக்கி உனக்கு சாதகமா நடத்திருந்தா போதுமில்ல? உன் பக்கத்துல குற்றம் இல்லைங்கிறத நான் உண்மையை நிரூபிச்சா போதுமில்லாடா? கால் வந்துட்டு வா, வா, வரலாம் வரலாம், கால் வந்துட்டு வா, உடனே வா, முடிச்சிடும். சரிதான், இதுல இருந்து மூணாவது வாய்தான உன் கேச அடிச்சு தரேன், ஓடு. அதே சென்னை மாநகர், சென்னை 1 2 3 4 5 6 7 8. இடத்தை விற்கணும், அதுல எனக்கு தடை இருக்குன்னு கேட்க வந்தோம். யாருடா?
வாங்க வாங்க வாங்க.
இடம் இருக்கா உனக்கு? கால் வந்துட்டு வா. உனக்கு இடம் இருக்கா? கடை இருக்கா? இடம் இல்லாத கடம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா.
உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய வீட்டுக்குள்ள என் தாய் விசாலாட்சியும் காசி விஸ்வநாதரும் வந்து உட்கார்ந்துருக்காங்க. சகல கோடி புண்ணியங்களுக்கும் அதிபதியாகி அவர்கள் உன்னை ஒரு முறை
இமயமலை
இமயமலைக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய பனிலிங்கத்தை வணங்கி புண்ணியமடைந்து வரும்படி கட்டளை இருக்கு. கால் வந்துட்டு வா. அப்படியா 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 அப்படியா? ஆ சரி, ஓகே. இப்போ உன்னுடைய இடத்தை நான் வந்து தடையில்லாமல் ஆக்கி அதை பணமாக்கி தந்தா போதுங்களா?
போ.
அப்படி தந்துட்டா சிவ தொண்டுக்கும் மக்கள் தொண்டுக்கும் உன்னுடைய குடும்பத்துக்கும் 3 பகுதியாக நீ வச்சுக்கிடுவ. வாஸ்தவமா தப்பா? அப்படியும் உனக்கு ஜெயிச்சு தாரேன். ஆவணியில் வெற்றி ஆகுத. நாளையிலிருந்து பேசு, முடிவாகும்.
இன்னும் ரெண்டு உத்தரவு. மனைவிக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப வருஷமாக இருக்குது, என்னன்னே தெரியாமல் இருக்கு.
ஒரு நாள் இங்கே கூட்டுவா, உடனே சரியாக்கி தந்துடுறேன். போயிட்டு வாப்பா.
பையனுக்கு ஒரு வேலை.
அடுத்த வாரம் உத்தரவு பார்ப்போம். கருப்பசாமி அதே சென்னை மாநகர் தான் வேலை செய்யும் அலுவலகத்தில் ஒருவன் பிரச்சனை செய்கிறான். யாரப்பா அது? வரலாம், உட்கார்ந்துக்கலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சுமார் 12 ஆண்டுகளுக்கு முன்னால உன்னுடைய மனது தெய்வீகத்தையும் கடவுளையும் நம்புமே தவிர சோசியக்காரங்க குறிகாரங்களை உன் மனசு நம்பாது. உண்மையா? இப்போ கஷ்டங்களுக்கு பின்பு கொஞ்சம் அனுபவப்பட்ட காரணத்தால JOSTHIDAM, ஆன்மீகவாதி, குருமார்கள் அவர்களை நம்பலாம் அப்படின்னு ஒரு தெளிவு கிடைச்சி இப்போ என்ன பார்க்க வந்திருக்கியான். வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. அப்படியா? சரக்கு. இப்போ 2.5 ஆண்டு காலங்களாக நீ பணி செய்து கொண்டிருந்த இடத்தில் ஒருவனால் இடைஞ்சல் வந்து இப்போ நீ வேலையே இல்லாமல் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. இதில் ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தமான மனக்குழப்பமும் வேதனையும் உனக்கு இருக்கு. அவைகளை உனக்கு மீட்டியும் தரணும், கடத்தையும் தீர்த்து தரணும், உனக்கு அடுத்த தொழிலையும் நான் உருவாக்கி தரணும். அதான உன் கேள்வி. 3 பேரும் கால் வந்துட்டு வா. வெற்றி மாறக்கூடிய என் பிள்ளைக்கு கொண்டாப்பா. கூப்பிடுங்க சாமியா.
puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
இந்தாடா ஒரு தொழில் ஆரம்பிச்சுட்டா கூட வாழ ஜெயிச்சுக்காரா மகனே. இந்தா பணம் அள்ளி தந்திருக்கேன். செல்வாக்காயிரு, ஜெயிச்சுக்காப்பா. கடன்லாம் தீர்ந்தாச்சு. பையன் கவர்மெண்ட் வேலைக்கு போவான்டா. ஓடுறா. கருப்பசாமிக்கு வள்ளியூர் வள்ளியூர் வள்ளியூர். கருப்பசாமி உன் வீட்டுக்கு தென்பால் சுடமானசாமி இருக்காரு. அங்க பனைமரமும் அதுவும் இருக்கு. அதே போல இப்போ உன்னுடைய பிள்ளைகளை பற்றிய மனக்குழப்பமும் வேதனையும் உன் உள்ளத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன வேணும் உனக்கு? அந்த வழக்கையும் முடிச்சு தாரேன், ஒரு பிள்ளையுடைய வாழ்க்கையும் சரியாக்கி தாரேன். ஜெயிச்சாச்சு, ஓடிப்போம். களக்காடு களக்காடு கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நீ கும்பிடக்கூடிய கோயில்கள் செய்வன வேறு கோளரால கட்டுப்பட்டு அந்த சாமி இப்போ உனக்கு உதவாத நிலையில இருந்துகிட்டு இருக்கு. அந்த நிலைகளை மாற்றி அந்த சாமியை உச்சிஸ்தானம் பண்ணியாச்சு. கால் ஒன்று வரலாம். உன்னுடைய மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து சுதாரிப்பா எழுந்து நடமாட வச்சா போதுங்களா, வெற்றியாக்கி தரேன். அதில் எந்த தீய சக்தியும் அடங்காது. இந்த கனி அவளுக்கு கொடு, எழுந்து நடப்பா. நோய் இல்லாமல் ஆக்கி தரேன், பிள்ளைகளுக்கு கடன் இல்லாமல் ஆக்கி தரேன். வேற என்ன வேணும்? அந்த மடுவை வீட்டுக்கு தீர்த்தாரேன். அடுத்து பாதிப்பு இல்லாமல் காப்பாற்றுறேன். பிடிச்சிக்கோ, வெற்றி உண்டு. கருப்பசாமி, ஆமா ஆமா, அப்படியா? யார் வந்திருக்கா? 1 2 3 4 5 6 7 8. ஓ ஓ, ஏரல் பக்கத்தில் யார் பார்க்கா? ஏரல் ஏரல். அப்படியா? சொல்லிவிடவா? சரி, கரெக்டு. இந்தாப்பா 9 நாள் கழிச்சு என்ன வந்து பாரு. அன்னைக்கு தான் சனி பகவானுடைய தோஷம் உனக்கு விலகுது, மாத்தி தாரேன். விளாத்திக்குளம் சூரக்குடி, விளாத்திக்குளம் சூரக்குடி, ஓடியா ஓடியா.
விளாத்திக்குளம் சூரக்குடி,
உன் மகன் எங்கடா இருக்கான்? சண்டை போடுதானால செவிட்டில் அடிச்சானால உன்ன அடிப்பான். காலுன்ட்டு வா. ஆண்டவன் சோதனையோ யார் கொடுத்த போதனையோ கேப்பார் சொல்ல கேட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள சண்டை போட்டலை தானா? உண்மையா? அதனால அவன் வீட்டுக்குள்ள அவன் இருந்தா நான் இருக்க முடியல, நான் இருந்தா அவன் இருக்க முடியல. அவனை மாத்தவா என்ன மாத்தவா? யாரை மாத்தலாம்? அவனை மாத்தி தந்தா போதுமா? சரி பண்ணி கொடுக்கணும். காலில் வந்துட்டு வா. கொஞ்சம் பணம் இருந்தா இன்னொரு முன்னாடி இருப்பான். சரி இருக்கு வா, பக்கத்தில் வா. உன் மகனுக்கு இன்னும் 3 வாரம் கால அவகாசம் இருக்கு. 3 முறை என்ன பார்க்கவா, திருத்தி தாரேன், ஜெயிச்சு தாரேன், வர வைக்கிறேன் போ. கருப்பசாமி, ஆமா ஆமா, அப்படியா? எங்க இருக்கு? ராணிப்பேட்டை. யாருப்பா?
ராணிப்பேட்டை.
ராணிப்பேட்டை. கண்ணாடி கழுத்திக்கா. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த இடத்துல முனீஸ்வரன் ஒரு தெய்வம் அந்த எல்லை காப்புல இருக்காரு. வாஸ்தவமா? இப்ப 2.75 ஆண்டுகளாக உன் தொழில நஷ்டமும் மனவேதனையும் நடக்கு. இப்ப நீ கடன் பட்டு இருக்க. என்னடா? அதே மாதிரி வீட்டில் பெண்ணுக்கு உடல்நிலை சரியில்லாத குறையும் வேதனையும் இருக்கு. இந்த சூழ்நிலையிலிருந்து மாற்றணும். வீட்டை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. சூழ்நிலையை மாற்றி உனக்கு தொழிலை தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. இந்த அப்படி வாடா, வா என் செல்லக்குட்டி, ஓடியா. இந்தா ஜெயிச்சு. கோவை, கோயம்புத்தூர். கருப்பசாமி, என் பிள்ளைய திருத்தி தானே கேட்டு வந்தது யாரு? வாமா பொம்பளை, கால் வந்துட்டு வாமா.
பிள்ளை பேரு பேரு இது என்னது? காலில் கையில் வச்சுக்கா, காலில் வந்துட்டு வா.
டீ போட்டு வரேன். டீ போட்டு அம்மா கடை.
யார் போட்டிருக்கா? வேண்டாம் வேண்டாம், இந்த தண்ணி போதும், உட்கார். இவன் எங்கே வரான்? போயாந்தால. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய மகனுக்கு நண்பர்கள் சரியில்லை. அந்த நட்பின் காரணத்தால் சட்டப்படி அவனுக்கு இடைஞ்சல் வந்திருக்கு. சரியா? அதுல சட்டப்படி அவனுக்கு கேஸ் இல்லாம காப்பாற்றி வழிவகுத்து தந்தா போதுங்களா? சட்டப்படி இடைஞ்சல் இருக்கு, காப்பாற்றி தரேன். அதே போல உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையும் அமைச்சு தரணும். தொழில் இல்லாத குறைபாடு இருக்கு, ஜெயிச்சு தந்துருந்தேன். போதுங்களா? கால் வந்துட்டு வா. அதான் தொழில், வேலை தான் தொழில், தொழில் தான் வேலை. உடனே
இல்லை, மாமாட்ட சொன்னேன்.
வரலாம். இந்த நண்பர்களை நீக்குதேன், தொழிலை வளமாக்கி தாரேன், நல்ல பழக்கத்தை உருவாக்கி தாரேன். ஒரு பொம்பளைகிட்ட மாட்டியிருக்கான், அதையும் தீர்த்து தெளிவு பண்ணி தரேன். போ, உட்காந்து பார்த்து பாடி. இந்த பொம்பளையை நோட் பண்ணி வச்சுக்காங்க. கருப்பசாமி அதே கோயம்புத்தூர் கருப்பசாமி. ஆமாம், நான் தொழில் பார்க்குற இடத்துல இருக்கவா மாறிக்கிடவா, வேற எனக்கு என்ன வழி கிடைக்கும்னு கேட்டு வந்தது யாரு? என்ன வேலை பார்க்க?
தொழில் செஞ்ச இடமே இல்லாமல் போச்சுங்கய்யா.
தொழில்.
செஞ்சிருந்த இடமே இல்லாமல் இருக்குது.
இப்போ நான் கேட்குற கேள்வி உனக்கு புரியுதா புரியலையா? தொழில் நான் பார்த்துக்கிட்டு இருக்க கூடத்துல இருக்கவா மாறிக்கிடவா அப்படின்னு மன உடையவன் யாரு? நீ என்ன வேலை பார்க்க? மளிகை கடை. நீ என்ன வேலை பார்க்க? நீ மளிகை கடை. யார்ட்டையும் வேலை பார்க்கியா? நீ சொந்த தொழில் வச்சிருக்க, நீ யார்ட்டையும் வேலை பார்க்கியா? கால் வந்துட்டு வா, நீ அங்கிட்டு போ, கால் வந்துட்டு வா. ஏய் பேத்தி இங்க வாடி. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உனக்கு பின்னால ஒரு தீய ஆத்ம சக்தி வந்துகிட்டு இருக்கு. அதே போல உன்னுடைய மனைவியினுடைய தூண்டுதலால் உன்னுடைய ஒவ்வொரு முன்னேற்றமும் தடையா நடந்துகிட்டு இருக்கு. கால் வந்துட்டு வரலாம். அப்படியா அப்படியா அப்படியா? இப்போ நீ பணி செய்யக்கூடிய இடத்தை விட்டு ஆவணி மாதம் நீ மாறிக்கிடலாம். ஆனா நான் பிறந்ததுலேருந்து அங்கேயே இருக்கனால நான் மாறினா எப்படி எனக்கு இந்த உதவி சரியா இருக்கும், என் கடமை எப்படி சரியா வரும்னு உன் உள்ளத்துல ஒரு குழப்பம் வரும். ஆனால் உன் சகோதரியும் உன் பிள்ளைகளும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உனக்குன்னு ஒரு தொழில் அமைச்சு நீ மாறிக்கிறது நல்லது. ஆவணி வர உனக்கு அவகாசம், மாறிக்கலாம், சுய முன்னேற்றத்தோடு மாறுவேன். அதே போல ஒரு வீடு ஒன்று இன்னொருத்தங்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கும், அதை மீட்டி உன் கையில் நான் ஒப்படைக்கிறேன். அதுக்கு யார் உதவி செஞ்சால் முடியும்னு எனக்கு தெரியும். அந்த உதவியை கருப்பசாமி செஞ்சு மீட்டி தரேன். இனிமே முட்டாத்தனம் பண்ண மாட்டலா? சத்தியம் பண்ண முடியுமா உனக்கு? கால் வந்துட்டு வா.
இந்தா பொண்டாட்டியை திருத்தி தாரேன், உன்னுடைய வீடு மனைகளை வாங்கி தரேன். பணம் வச்சுருக்கேன், பேணி வச்சுக்கோ.
ஐயா, பேரன் கொஞ்சம் பேசாம இருக்காங்க.
அவனை கூப்பிட்டு வந்தால் பேச வச்சிருந்தேன். போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு வெற்றிவேல் முருகனுக்கு. பாவூர் சத்திரம் இல்லை யாரு? பாவூர் சத்திரம். கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. யாரா வந்தியா? சரி உட்கார். என்னப்பா என்ன வேணும்டா உனக்கு? இப்போதைக்கு நீ பார்த்துக்கிட்டு இருக்க தொழிலில் ஒருத்தன் மேலே உனக்கு சந்தேகம், உனக்கு ஏதோ பண்ணியிருக்கிறாம்னு. உண்மையா? பண்ணினது உண்மைதான். அதில் முடக்கத்தை நீக்கி உனக்கு சரி பண்ணி தந்தா போதும்னா கேரளா வரை அடிக்கடி போக வேண்டிய நிலைமை வரும். போயிட்டு வருவியா? தொழிலுக்காக இருக்க இடத்துல நிலையா வச்சு தரேன். கால் வந்துட்டு வா. இந்தா மகனே, செம்மையாக்கி தரேன், காப்பாற்றி தரேன். மேலப்பாவூர் யாரு? மேலப்பாவூர் அது இல்லை, அந்த ஏரியாவில். உனக்கு மேலப்பாவூரா? மேலப்பாவூரில் எந்த இடம்?
மேலே போகணும்.
ஆ சரி, பக்கத்தில் பேச்சியம்மன் கோயில் இருக்கா? கால் வந்துட்டு வா. யாரெல்லாம் வந்திய? வாங்கங்க. இவன் வாழ்க்கையை பற்றி உனக்கு என்ன பேசணும்?
குழந்த பாக்கியம்.
வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு? அவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து பௌர்ணமிக்கு வந்து சேருங்க. குழந்தைய பற்றிய பேசி விளக்கத்தை தரேன். வந்து சேர்ந்துக்கோ, போயிட்டு வா. நல்லா இருக்கும் மகளே, பக்கத்தில் வரலாம். இந்தாப்பா தொழில் நல்லா இருக்கும், ஜெயிச்சு தரேன். கருப்பசாமி. ஆமாம் ஆமாம். கூடலூர். யார்?
கூடலூர்.
நாகாத்தம்மன் கோயில் எங்கிட்ட இருக்கிறா? புற்று, நாகப்புற்று. நாகம்மன் எங்க இருக்கு? உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கா? நீ கும்பிட்டு வா. இவன் யாருடா? ஓஹோ, அதானே பேத்தேன். பக்கத்தில் வரலாம். இவனுக்கு வேலை விஷயமா என்ன முடிவு எடுத்திருக்க?
ஒன்றுமே புரிய மாட்டேங்குது சாமி.
ஏன்பா
சாமி தான் சொல்லணும். என்ன செஞ்சாலும் அது சரியாக மாட்டேங்குது.
கால் வந்துட்டு வாங்க. என்ன படிச்சிருக்க?
பிகாம்.
கால் வந்துட்டு வா. அப்படிதான், ஒரே வழி தான், வேறு வழி இல்லை. ம் ஓடாது. ஆ ம் ம். இவனுடைய மனதை கொஞ்சம் நான் ஆராய்ந்து பார்த்தேன். கை குடுறா.
இவன் சில வேளைகள் அல்ல, பல வேளைகளில் உங்களுடைய மனசுக்கு மாறுபட்ட குணமுடையவனாக இருக்கிறான். உங்கள்கிட்ட ஒன்று பேசினா அவன் நடக்கிறது ஒன்றா நடக்கான். நைட்டில் சரியாக தூங்காமல் முழிச்சுக்கிட்டு கிடக்கான். இவனுக்கு எதுவும் சைக்காலஜியாக எதுவும் ப்ராப்ளம் இருக்குமோன்னு உனக்கு ஒரு பயம் உள்ளத்தில் இருக்குது.
ஆஸ்பத்திரியும் கூப்பிட்டு போயிட்டு
உண்மைதானா? அதை தீர்த்து இவனை தெளிவாக்கி தந்தால் போதுமில்ல, குணமாக்கி தரேன். இன்னும் 3 முறை என்னை பார்க்க வரணும். கால் வந்துட்டு வாங்க. அப்படியே வரலாம் வரலாம். இந்தா இந்த கனியை அறுத்து புழிஞ்சு சாப்பிட்டுக்கா, தேய்ச்சி குளிச்சுக்கா. இன்னும் 3 முறை என்னை வந்து பாரு. அடுத்த வேலைக்கிழமை வா. அதே கூடலூர் பகுதி, கூடலூர் மகனே, என்னப்பா வேணும்? என்ன வேணும்? புள்ள. எந்த புள்ள? மகனே. அதுக்கிட்ட எனக்கு சொல்லுறதுக்கே வார்த்தை வரல. அருகினில் இருப்பாயடா. கால் வந்துட்டு வா வா. இந்த பிறவியில உனக்கு உன் மகன் உதவ மாட்டான்ப்பா. இந்த பிறவியில உன் மகன் உனக்கு உதவ மாட்டான். உன்னுடைய சுய வாழ்க்கையை பார்த்து உன் வாழ்க்கையை சரியாக்கி கொள்வது நல்லது. வீடெல்லாம் யார் பேருக்கு வச்சிருக்கிய? மாற்றி கொடுத்துறாத. உனக்கு எழுதி மாற்றி தர சொல்லி உன்னை துன்பப்படுத்துவான். புரியுதா? மாற்றி கொடுத்தேன்னு வச்சுக்கா, நீ என்ன செய்யணும்னா மொட்டை போட்டு தெருவோட விட்டு ஊருக்கு போகணும். என்ன செய்ய போகிற? மாற்றி கொடுக்காத. என் பேரை சொல்லி தைரியமாறு. அவனை உன் காமாட்டில் கொண்டு விழ வைக்க. காலில் வந்துட்டு வா. போடா, காலில் வந்துட்டு வா. வேலை புடுங்கின வேலை. வரலாம். இந்தா உன் எண்ணங்கள் நிறைவேறும். வருமானத்துக்கு வழிவகுத்திருக்கேன். பணத்தை பேணி வச்சுக்கோ, சந்தோஷமா இரு. பத்திரம் மாற்றிட்டானா என் பக்கத்தில் இங்கே வரக்கூடாது. ஓடு. சேலத்து ரோட்டில் என் குதிரை போகுது, பக்கத்தில் ஓட்டையும் பெட்டி, ஆட்டையும் பெட்டி. குதிரை டக்குன்னு நின்றுச்சு. ரைட் சைடு பார்த்தேன் ஒரு பல்க் இருக்கு. பல்குலேருந்து உள்ளே போனால் ஆட்டையும் பெட்டி. பல்க் இருக்கா அவங்க ரோட்டில்? இருக்குல்ல, லாரியெல்லாம் நிறைய நிற்கி. கால் வந்துட்டு வா. இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வா. அது வேண்டுமா இல்லை இது வேண்டுமா, இதில் எது வேண்டும் சொல் மனமே. உன் பிள்ளைக்கும் உனக்கும் உன் புருஷன் வீட்டு சொத்துல உரிமை வாங்கி தந்தா போதுமில்ல? அதுல யாருடைய இடைஞ்சலும் இல்லாம ஆக்கி தந்தா போதுமில்ல? அதே மாதிரி உன் பிள்ளைய படிக்க வச்சு உயர்ந்த அதிகாரத்தை ஆக்கி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா.
உனக்கும் இந்த வருஷத்துல வருமானத்துக்கு வழிவகுத்திருக்கேன். அந்த வேலையும் கிடைக்கும். அந்த சொத்துக்களும் உன் பேருக்கு ரைட் எழுதி தரேன். ஒருத்தன் கொஞ்சம் ஒன்று வேற மாதிரி டார்ச்சர் பண்ணி வில்லங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கான். உண்மையா? அவன் மண்டையை திருத்தி வாயை அடைச்சி எழுதி உனக்கு தரேன். வச்சுக்கோ, ஓடு. நல்லா இரு சின்ன குட்டி, போயிட்டு வா.